எவ்வளவு ஆசை ஆசையாக ஒரு மனுஷன் அனௌன்ஸ் பண்ணுறான், எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம், ஃபைனலி எனக்கும் கல்யாணம்ட்டு. இவங்க பூரா அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க சார். விஷாலு நேற்றுக்கு ஓப்பன் அப் பண்ணிட்டாப்புல. அவன் லவ்வை கூட சொல்ல, ஆக்சுவலி பொது பொது வழியில் பிடிச்சவங்கள்ட்ட லவ்வை சொல்லுவாங்க. ஆனால் பொது வழியில் எனக்கு ஆக்சுவலி அவங்களோட லவ்வை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கா. இவ்வளோ நாளாக ஒரு மாதமாக லவ் பண்ணுறாங்களா? அந்த ஒரு மாதம் இருந்தாலும் யாருக்குமே தெரியாது. இதுக்கு முன்னாடி நாட்டாம பொண்ணு கூட சில நாள், அப்புறம் வீட்டாளுக பார்த்த பொண்ணு கூட சில நாள், எதுவுமே மேரேஜ் வரைக்கும் அவர் எவ்வளவோ முயற்சி பண்ணார், தள்ளி கொண்டு போய் மண்டபத்தில் போய் வைப்போம்ட்டு, வேலையே ஆகலை. இப்போ ஃபைனலி இந்த பொண்ணு கபாலி பொண்ணு, கபாலி படத்தில் ரஜினிக்கு பொண்ணாக நடித்த பொண்ணு இப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஷாலுக்கு மண்டையை ஆட்டியிருக்கு. ஆனால் பூரா வன்மம் பிடிச்சவங்களா தெரிகிறாங்க சார். எவ்வளவு வன்மன்றீங்க அது தெரியாதனமாக அந்த அனகொண்டான்ற ஒரு இது. ஆனால் அவரே அதை ப்ரமோட்டும் பண்ணாப்புலன்னு வைங்கள, இந்த மார்க் ஆண்டனி படத்தில் அனகொண்டா அப்படி வரல. ஸோ அந்த அனகொண்டாவை வச்சு ஆள் ஆளுக்கு நேராக அங்கேயே போயிட்டாங்க. மறுபடியும் அனகொண்டாவுக்கு ஒரு வேலை வந்துருச்சு, இனிமேல் அனகொண்டாவை யாராலையும் அடக்க முடியாது. உண்மையிலே ரொம்ப மனது, அதாவது இதெல்லாம் வந்து ட்ரால் பண்ணுறதுக்கான மெட்டீரியல் இல்லை. அதுலேயும் ஒரு மனுஷன் ரொம்ப தளர்ந்து போயிருக்கிறப்ப அவனை போய் ட்ரால் பண்ணுறதுன்றது, ஏன்னா இது வரைக்கும் எவனோ இடையில பூந்து நடக்க வேண்டிய விஷால் கல்யாணம் நடக்காமல் போயிடுச்சு, உண்மைதான். ஆனால் இப்போ ஒரு வேளை அது நடக்காமல் போயிட்டா அதுக்கு காரணம் வேறு எதுவும் இல்லை, நம்ம தான், இந்த ட்ராலர்ஸ் தான், வேறு யாருமே கிடையாது. ஏன்னா ஒரு மாதிரி மைண்ட் செட்டில் செட் பண்ணி வச்சுருக்காங்க ரெண்டு பேரும். தன்சிகா அதாவது கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. அந்த கல்யாண டேட்டை வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே அனௌன்ஸ் பண்ணாங்க. தன்சிகா வந்து தைரியம் கொடுத்து விஷாலுக்கு வந்து பக்கத்தில் பாதுகாப்பாக இருந்துட்டு போகட்டும்டா, ஏன்டா இப்போ மறுபடியும் சொல்கிறேன், இது அதாவது அவங்க நாங்கள் சேர போகிறோன்னு சொல்லி சந்தோஷமாக, அதை எல்லாருக்கும் நாங்கள் வந்து அதாவது அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க யாரையும் நாங்கள் விட்டுற மாட்டோம், எல்லாருக்கும் நாங்கள் பத்திரிக்கை வைப்போம், அஃபிஷியலாக சொல்லுவோம். ரொம்ப தளர்ந்து போயிருக்காப்புலப்பா. இந்த நேரத்தில் போயிட்டு அவரை போயிட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறதுலாம் ரொம்ப தப்பு. அப்புறம் எல்லோரும் கேட்குறாங்க, இந்த அப்புறம் இந்த நடிகர் சங்க கட்டடம் அப்படின்னு கேட்குறாங்க. விடுங்க, ஐம்பது வயசு ஆயிடுச்சுங்க.
இதுக்கப்புறமும் அதையே பிடிச்சி ஒரு வேகத்தில் இத்தனை நாளாக வெயிட் பண்ணாப்புல எப்படியாவது செஞ்சிடலாம். இப்பையும் கூட இந்த சுதந்திர தினத்துக்கு ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே அதை எப்படியாச்சும் வந்து செட் பண்ணிடணும்னு அவர் நினைக்கிறாருன்னு தன்சிகா சொல்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் முன்னாடியே டிஸ்கஸ், ஏன்னா அவங்களுக்கு தெரியலையா இதெல்லாம் வந்து ஒரு டாப்பிக்காக வந்து மேலே வந்து விழுகும்ட்டு, அதனால் அவங்களே பார்க்குறாங்க. ஒரு இவ்வளோ பிரச்சனைகளை மீறி எப்படி எப்படியோலாம் பாருங்கள் மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாப்புல தன்சிகாவை இந்த இடத்துக்கு கொண்டாந்து வச்சுருக்கிறதுக்கு. அதாவது கல்யாணம் ஓகே பண்ணிக்கலாம். அதனால் தயவுசெய்து யாரும் இந்த தப்பாலாம் பேசாமல் ட்ரோல்லாம் பண்ணாமல், இப்பையும் இல்லைன்னா இனிமேல் எப்போ தாண்டா முடியும் யோசிச்சு பாருங்கள். ஆல்மோஸ்ட் ஆச்சு, ஒரு நாற்பத்தி ஏழு கிட்ட ஆயிடுச்சு. செவன்டிஸ் கிட்டுன்றாங்க, அது போட்டு பார்த்தாலும் அப்படித்தான் வருது. இவங்களும் ஒன்றும் சின்ன பொண்ணுலாம் கிடையாது, இவங்களுக்கும் வந்து எயிட்டிஸ் கிட்டு தான். அந்த இது ஒரு பன்னெண்டு வருஷம் கேப் வந்து ஃபில்லப்பில் இருக்குது. பட் இருந்தாலும் தேவையில்லாம் அது அவங்களுக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கப்பா, அதுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அதனால் இதெல்லாம் வந்து ஒரு இதுவாக எடுத்து அவங்கள போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு ஆக்சுவலி இன்னும் சொல்லப்போனால் ஒரு முன் உதாரணமாக இருக்கார். ம் பசங்க இன்னும் நம்ம பசங்க பல பேர் நமக்கு அவ்வளோதான் வாழ்க்கை அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஊட்டச்சத்தை கொடுத்துருக்காரு. கவலைப்படாதீங்க, நானே கல்யாணம் பண்ணுறேன், நீங்களும் உங்களுக்கும் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளையும் வந்து கொஞ்சம் ஊக்கப்படுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். அதனால் ப்ளீஸ் இந்த கப்பில் பிரிச்சிடாதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு சிரமப்பட்டு இந்த ஒரு ஃபங்க்ஷனை நடத்துறதுக்கு அவர் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் அந்த ஃபங்க்ஷனை நடத்தி பார்க்கணுன்னு அவர் ஆசைப்படுறாரு. அந்த கனவுல மண்ணள்ளி போட்டு நீங்கள் காலி பண்ணி விடாதீங்கடா. வாழ்த்துங்க. முடியலையா நகர்த்துங்க, நீங்கள் போயிடுங்க. அப்படி தள்ளி விட்டு நீங்கள் வாட்டுக்கு போயிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. விஷால் வருத்தப்பட மாட்டார். ஆ சரியா?